அருள்மிகு ஸ்ரீ ஞான பிரசூணாம்பிகை சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில். இக்கோவில் திருவள்ளுவர் மாவட்டம் பெருமாள்பட்டு என்கின்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 1400 வருடங்கள் பழமையான பல்லவர்களால் கட்டப்பட்ட இக்கோவில் பின்பு முகலாயர்களால் இடிக்கப்பட்டு தரமட்டமாக்கப்பட்டது. பின்பு மீண்டும் புனரமைக்கப்பட்டு 2007 ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது கோவில் புத்துயிர் பெற்றுள்ளது. பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி மிக முக்கியமான வழிபாடாக இங்கு உள்ளது. இது தவிர விநாயகர், முருகர், பைரவர், வள்ளலார், நால்வர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, நவகிரக சந்நிதி என அனைத்து சந்நிதிகளும் இங்கு உள்ளது. நாங்கள் சென்ற பொழுது அடியார்களின் முற்றோதுதல் நடைபெற்று கொண்டிருந்தது. ஓரளவு பழமையான திருக்கோவிலை நமது சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருப்பதால் நம்முடைய அன்பர்கள் காணுங்கள், முடிந்தால் சென்று தரிசனம் செய்யுங்கள். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
மாவட்டம் பெருமாள்பட்டு வில்லேஜ், வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் இந்த ஞானப்பிரசூனாம்பிகை உடனுறை காளஹஸ்தீஸ்வரர் கோயில் புகழ்பெற்ற கோயில். 6ஆம் நூற்றாண்டுலேருந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. 6ஆம் நூற்றாண்டு கோயில் இது. இங்கே வந்து பைரவர் இருக்கார், நால்வர் இருக்காங்க, வள்ளலார் இருக்கார், விநாயகர், முருகர், நவகிரகம் சன்னதி. இங்கே வந்து ராகு கேது பரிகாரம் காளஹஸ்திக்கு போய் பண்ணுற சிறப்பு இங்கே பண்ணலாம். அங்கே போய் பண்ணுறத விட இங்கே வெறும் காளஹஸ்தீஸ்வரர், ஞானப்பிரசூனாம்பிகை உடனுறை காளஹஸ்தீஸ்வரர். இங்கே வந்து எல்லா அமைப்பும் அமைஞ்சிருக்குது. பழைய காலத்து கோயில். இங்கே வந்து பிரதோஷம் மாதத்துக்கு 2 பிரதோஷம் நடக்குது. நவகிரக பூஜை நடக்குது. பைரவர் தேய்பிறை அஷ்டமி, சங்கட சதுர்த்தி, முருகர் கிருத்திகை, நால்வருக்கு பூஜை, ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் உற்சவர் எல்லாம் எல்லா உற்சவரும் எல்லா சாமிக்கும் உற்சவர் இருக்கிறாங்க. இங்கே எல்லா உற்சவமும் நடக்கும். பங்குனி உத்திரம் நடக்கும். பங்குனி உத்திரம் பால் குடம் எடுத்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி திருக்கல்யாணம். அதே போல் வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கும் திருக்கல்யாணம் பண்ணி ஆருத்ரா தரிசனம் பண்ணுவோம். எல்லா சிறப்பு பூஜையும். நடராஜருக்கு 6 முறை அபிஷேகம், வருஷத்தில் 6 வாட்டி அபிஷேகம் நடக்கும் இங்கே. இப்போது சிவராத்திரி 4 கால பூஜை வெகு சிறப்பாக நடக்கும். ஏன்னா சுமார் ஒரு 2000 பேருக்கு மேலே வருவாங்க இங்கே. சிறப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் காலையில் 4 கால பூஜை நடந்தால் 4 காலையில் வந்து சாமி புறப்பாடு வந்து திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம். அதே பக்கத்தில் கங்கையம்மன் கோயில் இருக்குது இங்கே, பழைய காலத்து கோயில். செல்லியம்மன், ஆதி செல்லியம்மன் கோயில் இருக்குது. இதெல்லாம் எல்லாம் ஒரே கண்ட்ரோலு, ஒரே ட்ரஸ்ட்டு நிர்வாகம் பண்ணி நடத்தின்னு இருக்கிறோம் நாங்கள். பழைமையான கோயில்.
உங்கள் பெயர் ஐயா?
என் பேர் ஜெயச்சத்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9840029304.
30.
இன்னொரு நம்பர் சொல்கிறேன், 8610491911.
சரிங்க.
இங்கே கோ பூஜை நடக்குது. மறுபடியும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோ பூஜை நடக்கும்.
கோசாலை இருக்கா இங்கே?
கோசாலை இருக்குது, கோசாலை இருக்குது.
இது கோசாலை.
ராகு கேது பரிகாரம் முக்கியமாக ராகு கேது நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து திருமணம் ஆச்சு.
குழந்தை
குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் இங்கே திருமணம் நல்ல மாதிரி நடந்தது.
ம் ம் ம்
மிக பழமையான கோயில், சிறப்பு பெற்ற கோயில் இது.
1500 வருஷம் இருக்கும் கோயில் கட்டி.
6ஆம் நூற்றாண்டு கோயில்.
ஆறாம்
தொல்பொருள் ஆராய்ச்சியில் வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சோம்.
ஓஹோ.
இந்த சளிங்கெல்லாம் இங்கேருந்து சளிங்க தான்,
இது எல்லாமே வந்து அப்போ கண்டுபிடிச்சது.
அப்போது இருந்த சளிங்க எல்லாமே.
வெரி குட்.
கோயில் வந்து இப்போ புதுப்பிச்சிருக்கிறோம் நாங்கள்.
ஓஹோ ஓ
எது புதுப்பிச்சிருக்கிறோம்?
ஓ.
எல்லாம் பழைய காலத்து கோயிலில் அந்த திரிக்கல்லில் கட்டியிருந்தாங்க.
இதில் 1400 வருஷம் பழமையான கோயில் இது கோயில்.
பழமையான கோயில்.
சரி,
கோசாலை அது இருக்குது பாருங்கள்.
அது சொல்லுங்கள். அது இதுதானா?
அதான்
ஓஹோ, கோசாலை. சரிங்க.
எல்லா பூஜையும் கிருத்திகை அமாவாசை எல்லாம் நடக்குது.
பக்தர்கள்லாம் வரலாம் இங்கே.
எல்லா நேரத்துலையும் காலையில் 6:30 மணி,
ம்.
11 மணி உச்சகால பூஜை.
11 மணி உச்சகால பூஜை,
சாயந்தரம் 4:30 to 8 நட திறந்திருக்கும்.
8 மணிக்கு அரசன். சரி.
இங்கே ஐயருங்க 2 பேர் ஐயர் இருக்காங்க.
ம்.
அதில் வாட்ச்மேன் ஒருத்தர் இருக்கார்.
யாராக இருந்தால் ஃபோன் பண்ணிட்டு வரலாம் கோயிலுக்கு, எப்போ வரலாம்னா கோயிலுக்கு.
வரலாம். ஃபோன் நம்பர் இந்த ஃபோன் நம்பரில் பண்ணிட்டு வரலாம்.
சரி, சிவாய. சொல்லுங்கள், கல்லா இது?
இது கல் ஏரியில் இருக்கும். அந்த ஏரி கரைக்கு அலைக்கு அடிச்சும் போது இந்த கல்லில் தான் இருந்தது.
ஆ, கோயில் இருந்தது.
அந்த கல்லுங்க தான் இதெல்லாம். இதெல்லாம் பேர்த்து போட்டு எடுத்துட்டோம்.
ஆ. ம்.
அப்படியே எடுத்துக்கோங்க பாருங்க.
நாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்தி காயின் பெரிதும் தயா உடைய தம்பெருமான்.
மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் கொடியட்டி பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இங்கு அனல்.
பின்பட்ட பூத படைவீர பத்திரர் புண்பட்ட வாவாடி பூவல்லி கொய்யாமோ.
நாடு கொன்றை சடைக்கு அணிந்த சிவபெருமான் உனாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே.
நானாடி நாடி நின்று ஓலமிட நடப்பயிலும் வானாட கோவனமே பூவல்லி கொய்யா.
சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான்.
பாரார் கடல் நெஞ்சை உண்டு வந்த காவாலி
போனவனாய் நின்று
இப்போ வருதியா?
பரமாந்து என் சொல்லி கற்பினை போதவையளித்து இடமாந்து கொண்டிருந்து இறங்கும் பிரான்.
கடமார் மதில் அம்பலமே தானிடமா நடமாட மாவாடி பூவல்லி கொய்யா பூவல்லி கொய்யாமோ.
சீரார் அத்தி உருத்து அது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் தில்லையுமாம். மதுரை நகர் புகுந்தருளி தேயார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான்.
கோவாதி வந்து எம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார் கடற்பரவி பூவல்லி கொய்யாமோ.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கலந்த மாணிக்கவாச பெருமான் திருமலர்கள் போற்றி.